வாங்கிய கடனுக்கு தவணை கட்ட 5 நாட்களே ஆன தாமதமாகியதால் கடன் வாங்கிய பெண்ணை மிக மோசமான ஆபாச வார்த்தைகளால் தனியார் வங்கி ஊழியர்கள் திட்டிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து அந்த பெண் போலீசில் புகார் அளித்துள்ளார். சென்னை காசிமேடு பகுதியைச் சேர்ந்தவர் ஆர்த்தி. இவர் தனது வீட்டிற்கு ஏசி வாங்குவதற்காக எழும்பூரில் இயக்கும் ஒரு தனியார் வங்கியில் இருந்து 42,000 கடன் பெற்றுள்ளார். மொத்தம் கட்ட வேண்டிய 8 தவணைகளில் 6 தவணைகளை ஆர்த்தி கட்டிவிட்டார். இதனிடையே 7வது தவணை கட்டுவதற்கு 5 நாட்கள் தாமதமாகியுள்ளது. இதனையடுத்து ஆர்த்திக்கு அந்த வங்கியிலிருந்து போன் செய்த ஊழியர்கள் மிகவும் ஆபாசமான வார்த்தைகளால் அவரை திட்டியுள்ளனர். இதனால் மனவேதனை அடைந்த ஆர்த்தி நடந்த விஷயத்தை தனது வீட்டில் கூறியுள்ளார். இதனையடுத்து வங்கி ஊழியர்கள் பேசிய போன் ரெக்கார்டிங்குடன் ஆர்த்தி குடும்பத்தினர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இதன் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் சம்பந்தப்பட்ட தனியார் வங்கி ஊழியர்களிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.